திவ்யா கல்வி நிறுவனங்கள் சார்பில் இரத்த தான விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது.
தான தர்மங்களிலே இரத்த தானமும் ஒரு மிகச்சிறந்த தானமாக இருக்கின்றது.
சேத்துப்பட்டு திவ்யா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி கல்வியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி, கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சார்பில் ஹெச்ஐவி எய்ட்ஸ் மற்றும் இரத்த தானம் குறித்த விழிப்புணர்வு ஊர்வலம் நேற்று நடைபெற்றது. திவ்யா கல்வி நிறுவனங்களின் தலைவர் செல்வராஜன் தலைமை வகித்தார். பொருளாளரும் பேரூராட்சி துணைத் தலைவர் திலகவதி செல்வராஜன், செயலாளர் செந்தில்குமார், துணைத் தலைவர் பிரவீன்குமார், திருவண்ணாமலையில் கட்டுப்பாட்டு திட்ட மேலாளர் கவிதா, டாக்டர் ஜெகன், எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு மாவட்ட மேலாளர் முருகானந்தம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளி முதல்வர் முரளி வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக சேத்துப்பட்டு தாசில்தார் அகஸ்தீஸ்வரன் கலந்து கொண்டு கொடியசைத்து ஊர்வலத்தை தொடங்கி வைத்தார். திவ்யா கல்வி நிறுவனங்களின் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் ஹெச்ஐவி எய்ட்ஸ் இரத்த தானம் குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்திய வண்ணம் சேத்துப்பட்டு பேரூராட்சி அலுவலகத்தில் இருந்து செஞ்சி சாலை, நான்கு முனை சந்திப்பு, ஆரணி சாலை, பஸ் ஸ்டாண்ட், வந்தவாசி சாலை வழியாக சென்று காமராஜர் சிலை அருகே ஊர்வலம் நிறைவடைந்தது. தொடர்ந்து கல்லூரி வளாகத்தில் விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. அங்கு மாணவர்கள் ஹெச்ஐவி எய்ட்ஸ் மற்றும் இரத்த தானம் குறித்த உறுதிமொழிகளை ஏற்றனர். இதில் துணை தாசில்தார்கள் தட்சிணாமூர்த்தி, கோமதி, வி ஏ ஓ தாமோதரன், திவ்யா கல்வி நிறுவனங்களின் முதல்வர், மக்கள் தொடர்பு அலுவலர், முதல்வர்கள், துணை முதல்வர்கள், இருபால் ஆசிரியர்கள், ஜே சி டி சி ஆலோசகர் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். பள்ளி துணை முதல்வர் சுரேஷ் இறுதியில் நன்றி கூறினார்.
எதுவுமே இல்லாத ஒரு மனிதன் வாழ்க்கையில் தன்னிடம் ஒரு பைசா கூட எதுவும் இல்லை, தனக்கு அறிவும் இல்லை, என்னால் செயல்பட முடியாது என்கிற நிலையிலே கூட அவனிடம் இருக்கின்றது ரத்தம். அந்த ரத்தத்தை கொடுக்கின்ற போது அவன் மிகப்பெரிய வள்ளலாகி விடுகின்றான். தான தர்மங்களிலே இரத்த தானமும் ஒரு மிகச்சிறந்த தானமாக இருக்கின்றது. அந்த இரத்த தானத்தை எல்லோராலும் கொடுக்க முடியும். எல்லோரும் யாரை விடமும் குறைந்தவர் இல்லை. நாமும் வள்ளலாக, நாமும் வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக, தானம் செய்யக்கூடிய பெரும் மனிதனாக இருக்க முடியும். ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த வாய்ப்பு இருக்கின்றது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்காகவும், சமுதாயத்திலே இருக்கக்கூடிய நோயாளிகளுக்காகவும், அல்லது ரத்தம் தேவைப்படக்கூடிய அவசர உதவிக்கும் நாம் கொடுத்து நாம் அந்த உயிரை காப்பாற்றுவோம் என்பதையும் இங்கே கூறி, பால்வினை நோய்கள் ஏன் உருவாகின்றது, அந்த பால்வினை நோயை தடுக்க முடியுமா முடியாதா? முடியும், முடியும் என்று நினைத்தால் அது முடியும். அரசாங்கம் அதை நல்ல நல்ல முறையிலே செய்து கொண்டிருக்கின்றது. அதற்காக பொதுமக்கள் தங்களுடைய விழிப்புணர்வை கேட்டு அதன்படி செயல்படுமாறு.